அம்மா டெய்லர்மா கடைக்கு போயிட்டு இவ்வளோ லேட்டாக வர்ற, என்னம்மா லேட் பண்ணுற இப்படியெல்லாம்?
ஐயோ, உங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது சாமி.
நான் இதை பயப்படுறதுக்கு என்ன மிருகமா?
பேசுவீங்கன்னே நினச்சிட்டு வந்தேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தேன் சாமி.
ஆ சரி சரி, பேசுவோம். ஒரு பாடு பண்ண கூட பேசிட்டு வந்திருப்பேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாங்களே, நல்லா இருக்குதாம்மா?
எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
ஆ
என்னங்கிறீங்க?
நான் என்னம்மா சொல்கிறேன்,
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு வர்றதா? வெளியே போனால் ஒருத்தர் கூட பேசவே கூடாதா?
நான் பேச வேணான்னு நான் சொல்லி உன்னைய.
அப்படித்தான் நீங்கள் சொல்கிறீங்க.
அந்த பிள்ளை நல்லா இருக்குதுல்ல, அதே போதும்.
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
பாவம் கஷ்டப்படுற குடும்பம் அது.
கஷ்டப்பட்ட குடும்பம் தான். நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு அந்த பிள்ளைக்கு, சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ அதுக்கு முன்னால் அந்த அக்கா ஃபஸ்ட்டு கஷ்டத்தை சொல்லுச்சு.
ஆஹா, என்னம்மா?
சோறு தண்ணிக்கும் கூட சிரமப்பட்டிருந்தாங்க.
ஆ
ஏன்னா வாடகை கொடுக்கறதுக்கு சரியாக போகுது, கடை வாடகை, வீட்டு வாடகை, இதுலேயே மாதம் பத்து இருபது ரூபா போயிடுதாம்மா.
ஆ ம் ம் ஒன்றும் மிச்சமாக இருக்காது.
அப்புறம் எங்கே மிச்சம் பண்ணுறது? ஒன்றும் இல்லை.
எப்படி பிள்ளைய படிக்க வச்சாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பிள்ளை ஆமாம், கல்யாணம் பண்ணி ஆமாம்.
பையன் நல்ல பையனாக போச்சு. ஆ
அது வ முன்னால் எப்படின்னா இவங்களுக்கு வந்த மாப்பிள்ளைங்கெல்லாம் வந்தது கூட சொந்த அவங்க சொந்தத்துலேயே சொந்தத்துலேயே வந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ஆ ஆ சொந்தத்துலேயே. ஆ ம்
இந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாது, இவங்க வசதி இல்லாதவங்க தானே, அதனால் வசதி இல்லாத மாப்பிள்ளையவே பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணுறது.
ம் சரி.
அந்த வ அப்படி பார்க்கும்போது அவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியும் அந்த பிள்ளைய அவன் தலையில் கட்டி விட்ருவாங்க.
ம்
ஏன்னா இந்த சில்வர் பாத்திர கடை இருக்குதுல்ல, அந்த மாதிரி கடை, செருப்பு கடை, இந்த மாதிரி எல்லாம் வச்சவங்க கடைக்கு இந்த பிள்ளை இன்ஜினியர் படித்த பிள்ளைக்கு அது கொடுப்போன்னா அவங்க அம்மாவுக்கு அங்கலாப்பு.
ஆ ம் ம்
அப்புறம் இப்படி பண்ணிடுவாங்க, இதுக்கு எங்கே கடைக்கு போகுது அப்படின்னு.
ம் ம்
அப்புறம் இந்த புள் பிள்ளை என்னங்குது, டெய்லர் அக்கா புள்ள முதல்ல எப்படி சொல்லிச்சாமா, எனக்கு பெருசாக எல்லாம் வேண்டாம், நான் தகுதியாக படித்ததுக்கு வசதி இல்லைனாலும் எனக்கு தகுந்த தகுதியான பையன் இருந்தால் போதும், வசதி வேண்டியதில்லை, ஆனால் படிப்பு தேவையாக இருக்குது, என்ன என்னோடய படிப்புக்கு ஈக்குவலாக இருக்கிற பையன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம் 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 ஆ ம் ம் ம்
ஆனால் இவங்க சொந்தத்தில் பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புள்ள பாரு பெருசாகவே நினைக்கிது அப்படின்னு நினச்சிருக்குறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அந்த புள்ள அந்த மாதிரி நினைக்கல, வசதியான இடமெல்லாம் தேடல, எனக்கு படித்த பையன் என்னோடய படிப்பு தகுந்த படிப்பு வேணும், அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன், அவங்களுக்கு வீடு வாசல் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நாங்கள் பாடுபட்டு சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம் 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 சரி.
அப்புறம் அதே மாதிரி இப்போ அது நல்லா வசதியாகவே அமைஞ்சிருச்சு மாப்பிள்ளை.
எப்படி சொந்த பந்தம் பார்த்து பிடிச்சி கொடுத்ததா மாப்பிள்ளை?
இல்லை, நெட்டில் பார்த்துருக்குறாங்க.
ஆ, நெட்டில் பார்த்து பா ஆ ஆ
நெட்டில் பார்த்து மாப்பிள்ளை இங்கே வெளிநாடாமா, ஃபாரின் மாப்பிள்ளையாமா, அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு.
சரி, இங்கே இருக்கட்டும். ஆ ஆ ம்
அப்புறம் அதனால் அந்த புள்ள நல்லா வசதியாகவே அமைஞ்சிருச்சு.
ம்
ஆனால் இவங்க டெய்லர் அக்கா கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அமைஞ்சதெல்லாம் பார்த்து பார்த்து ஜோசியம் பார்த்து எல்லாம் பார்த்து ஜாதகம் பார்த்து எல்லாம் பண்ணாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
எல்லா கோயிலில் பூ கேட்டு அது கேட்டு எல்லாம் பண்ணி இப்போ பண்ணி வச்சது என்னென்னா அதது சரியில்லாமல் போச்சு.
ம் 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 என்ன சரியில்லாமல் போச்சுங்கிற இப்படி?
ஆமாம், ஏன்னா இவங்க நல்லது பண்ணியிருந்தா தானே.
ம் ஆ
இவங்க வந்து யாருக்கோ பையன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை சொல்கிறது எப்படின்னா, ஏதோ ஒரு மாப்பிள்ளைக்கு சொல்லலாம், ஏதோ ஒரு பொண்ணை சொல்லலாம், என்ன இப்படி சொல்லி யாருக்கோ சொல்கிறது தானே, எதையோன்னு சொல்கிறது.
ஆமாம். ஆ ம் ம் இப்படித்தான் சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காங்க. ஆ.
அது கெட்டு போச்சுன்னா சிரிக்கிறது.
ம்.
புள்ள பையனுக்கு கொடுக்குறாங்கல்ல, அது போய் நல்லா பொழைக்கலின்னா சிரிக்கிறது.
ஆமாம். இப்போ இவங்களுக்கு எல்லாம் சிரிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
இவங்க குடும்பமே சிரிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
என்ன மாப்பிள்ளையெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களாம்மா?
என்ன அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, கடைசியில் ஷேர் மார்க்கெட்டில் இங்கேயும் இங்கேயும் போட்டு பணத்தை போட்டெல்லாம் போயிடுச்சு. ஃபைனான்ஸ் பண்ணுறாங்கன்னா அப்படி பெரிய பணக்காரனு கொடுத்தாங்க.
ஆ. ம்.
எல்லாம் இப்போ போய் எல்லாம் போய் அதை என்னமோ திருப்பூரில் பனியன் கம்பெனியாமா, அது இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தெல்லாம் போயிடுச்சு.
ம். ஆ. போயிடுச்சு. புள்ள வந்து வாழா வெட்டியாக இருக்குது.
நல்லா ஆமாம், அந்த மாதிரி போயிடுச்சு.
அட பாவமே.
இது இப்போது ஒன்றுமில்லாத குடும்பம் போய் அங்கே நல்லா இருக்குது.
ம். இந்த புள்ள ஃபாரினே போயிடுச்சு.
ஃபாரின் போயிடுச்சு. ஃபாரின் போய் அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க.
பாப்பா
அப்பா அம்மாவையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமா. இந்த டெய்லர் அக்காவும் போகிறாங்களாமா.
அவங்க அப்பா போகிறாங்களா?
ஆமாம்.
அது உனக்கு ஒரே குஷி இப்போ, உன் ஃப்ரெண்டு ஒருத்தி ஃபாரின் போகிறாங்கன்னு.
இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஓ, பேச்சு துணைக்கு ஆள் என்ன?
ஆமாம், நான் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி, அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ. ஓ, அப்படிதான். சரி சரி. ஏன் நீயும் போயிட? நான் தான் ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கொடுக்குறேன், போய் சேர.
போனாலும் போகிறது தான், போகிறது தான் முடியாத.
நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல கொஞ்சம் நாளைக்கு.
ஆமாம்.
ஆ, நான் கொஞ்சம் நாளைக்கு நிம்மதியாக இருக்கிறேன், போயிட்டு வா.
ஓ, நான் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது.
இருந்து சொன்னால் எல்லார் வீட்லேயும் அது இருக்குது. நீ வெளியே சொல்கிறதில்ல.
இப்போது நல்லது பண்ணால் நல்லது நடக்குது, கெட்டது பண்ணால் கெட்டது தான் நடக்குது.
ஆ சரி சரி.
அடுத்தவங்கள பார்த்து அவங்க புள்ள கெட்டு போச்சே, இவங்க பையன் கெட்டு போச்சேன்னு அப்படி பண் நினைக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க அப்படித்தான் அவங்க அப்பா அம்மா நினச்சிருக்குறாங்க. யாருக்காவது புள் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சால் சொல்லணும், தெரியலனா கம்முன்னு இருந்துக்கோணும். தெரிஞ்சே இந்த பிள்ளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பேசுனாங்கன்னா எப்படி இருக்குது?
எப்படியோ முடிஞ்சு போச்சு, நல்லா இருக்குதா? சரி, சந்தோஷம். நீ இப்போ அமெரிக்கா போறியோ, ரஷ்யா போறியோ, எந்த நாட்டுக்கு போறியோ போய்க்கோ.
ம் ம்
என்ன எனக்கு பிரச்சனையே இல்லை.
ம் ம்
நீ கவலையே படாத என்னை பற்றி.
ஓஹோ,
ஆறு மாதம் டூர் போகிறதெல்லாம் போயிட்டு வா. ஏதோ நான் பையன் பிள்ளைகிட்ட கேட்டுனா தொலைஞ்சா சரின்னு இல்லை, தொலைய வேண்டாம், நீயும் போய் உலகத்தை போய் தெரிஞ்சிட்டு வான்னு சொல்கிறேன்.
ஆ தொலைஞ்சா சரி அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் என்ன போய் தெரிஞ்சுட்டு வரேன், நீ வயசான காலத்தில்.
நான் நாளைக்கு கிழக்கு போனேன், இப்போ டெய்லர்மா போய் பார்த்து கேட்டு வர்றேன்.
ம் ம்
அம்மா நீ போகிற, நான் வேணால் பாஸ்போர்ட்லாம் இப்போ முதல்ல எடுத்து வச்சுருக்கிறேன்.
அவங்க தான் கூப்பிட்ருக்காங்க.
ஆ,
சொந்தக்காரர் கூட கூப்பிட மாட்டாங்க, அவங்க கூப்பிட்ருக்குறாங்க.
நான் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஏதோ உங்கள் மேலே சொல்லி போட்டு ஒரு ஆறு மாதம் டூரில் போட்டு கூப்பிட்டு போங்க, நான் ஒரு ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி, நம்மளுக்கு ஒன்று தெரிஞ்சால் சொல்லணும், தெரியலைன்னா கம்முன்னு இருக்கணும்.
எல்லாரும் அப்படித்தான்.
அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து நம்ம கெட்டு போகட்டுன்னு நினைக்கக்கூடாது.
பெரும்பால் கெடுவான் கேடு நினைப்பான், அதுதான் உண்மை. அவன் கெ கெட்டதையே சொல்லிகிட்டு இருந்தான், அவனுக்கே அது கெட்டது வந்துருச்சு, அவ்வளோதான்.
அதுதான். ஆமாம், அது கெட்டது வந்துருச்சு.
போ.
ம், அதைத்தான் நினச்சி சொல்லிகிட்ருக்கேன்.
ம் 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 சரி.